விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறிய போகும் பகுதி செக்கரியா அதிகாரம் 13. அந்நாளில் பாவத்தையும் தீட்டையும் நீக்கி தூய்மையாக்கும் நீரூற்று தாவீதின் குடும்பத்தாருக்கெனவும் எருசலேமில் குடியிருப்போர்க்கெனவும் தோன்றும். அந்நாளிலே நான் சிலைகளின் பெயர்கள் நாட்டில் இல்லாதவாறு அறவே ஒழித்து விடுவேன். அதன்பின் அவற்றை பற்றிய நினைவு யாருக்கும் இராது. மேலும் போலி இறைவாக்கினரையும் அசுத்த ஆவியையும் நாட்டிலிருந்து விரட்டி விடுவேன் என்கிறார் படைகளின் ஆண்டவர். எவனாவது மீண்டும் இறைவாக்கினனாக தோன்றுவானாகில் அவனை பெற்றெடுத்த தந்தையும் தாயும் ஆண்டவரின் பெயரால் பொய் பேசுவதால் நீ உயிர் வாழக்கூடாது என்று அவனிடம் சொல்வார்கள். அவன் இறைவாக்கு உரைக்கும் போதே அவனை பெற்றெடுத்த தாய் தந்தையர் அவனை குத்தி கொன்று போடுவார்கள். அந்நாளில் இறைவாக்கினருள் ஒவ்வொருவனும் இறைவாக்கு உரைக்கும் போது தான் கண்ட காட்சியை குறித்து வெட்கமடைவான். ஏமாற்றுவதற்காக கம்பளி மேலாடையை போர்த்தி கொள்ள மாட்டான். ஆனால் நான் இறைவாக்கினன் அல்ல, நிலத்தை பயிரிடுகிற உழவன், என் இளமை முதல் நிலத்தை உழுது பயிர் செய்பவன் என்று சொல்வான். உன் மார்பில் இந்த வடுக்கள் எவ்வாறு ஏற்பட்டன என ஒருவன் வினவினால், என் நண்பர் இல்லத்தில் காயமுற்ற போது இவை ஏற்பட்டன என மறுமொழி பகர்வான். வாளே எழுந்திடு, என் ஆயனுக்கும் நெருங்கிய நண்பனுக்கும் எதிராக கிளர்ந்தெழு என்கிறார் படைகளின் ஆண்டவர். ஆயனை வெட்டு, அப்போது ஆடுகள் சிதறடிக்கப்படும். சிறியோருக்கு எதிராக என் கையை ஓங்குவேன். நாட்டு மக்களுள் 3/2 பங்கினர் வெட்டுண்டு மாழ்வர், 1/3 பங்கினரே எஞ்சியிருப்பர் என்கிறார் ஆண்டவர். இந்த 3/1 பங்கினரையும் வெள்ளியை நெருப்பில் இட்டு தூய்மைப்படுத்துவது போல் தூய்மைப்படுத்துவேன், பொன்னை புடமிடுவது போல் புடமிடுவேன். அவர்கள் என் பெயரை நினைந்து மன்றாடுவார்கள், நானும் அவர்கள் மன்றாட்டிற்கு செவி கொடுப்பேன். இவர்கள் என் மக்கள் என்பேன் நான். ஆண்டவர் எங்கள் கடவுள் என்பார்கள் அவர்கள். அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.